ஒரு பெண், ஒரு பேரரசியின் வீராங்கனை. பதிமூன்றாம் நூற்றாண்டு தெக்கனில் ருத்ரமாதேவி என்ற பெயர் எதிரிகளின் இதயத்தில் பயத்தை விதைத்தது. காக்கதிய சாம்ராஜ்யத்தின் சிங்காசனத்தை பதினான்கு வயதில் ஏற்றார். ஆனால் யாரும் பெண் என்பதற்காக அவளை மதிக்கவில்லை. அவள் என்ன செய்தாள் தெரியுமா? போர்க்களத்தில் கவசம் அணிந்து குதிரை ஏறி முன்னணியில் படைகளை வழிநடத்தினாள். அப்போதிருந்த ஆண்மன்னர்கள் கூட வியந்தனர். கோல்கொண்டா, வாரங்கல் போன்ற கோட்டைகளை வலுப்படுத்தி வாணிபம், கலை, கல்வி அனைத்திலும் பேரரசை வளப்படுத்தினாள். எதிரிகள் பலமுறை தாக்கினாலும் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றாள். அவளின் பெயர் வீர Rani Rudrama Devi. ஒரு பெண் ஒரு பேரரசை ஆள முடியும் என்பதை எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நிரூபித்தாள். இப்படி உண்மையான வரலாற்றை நீங்கள் பெருமையுடன் பகிர வேண்டாமா?